தற்சமயத்தில் ஆடுகளத்தில்
ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பநாடு சிறுமியர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழு மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ்.கே. தனுஷாரி சிறுமியர் சார்பாக 1 2 51 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் கொடிக்காடு மாதவன் நம்பர் 2, நம்பர் 2 வாங்க, நம்பர் 2 வாங்க, நம்பர் 2 வாங்க, நம்பர் 2. தயவு செய்து முன்னாடி வெளியே. தயவு செய்து முன்னாடி ஓரமா போங்க. நடந்து முடிந்த சுற்று, நடந்து முடிந்த சுற்று. உட்காருங்க. ஹலோ, மைக் இருக்காரு. ஹலோ,
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெற, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிழன் ஆடுகின்ற காலையா காலை எதிர்கால என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோஷை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் கொடிக்காடு ஏ மாதவன் சங்கீதா சார்பாக 108 சிறப்பு பரிசு. ஆற்றலை சிறப்பு பரிசுகளும்
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே 420 420 வாங்க. 420 மேல படவு அன்பழகன் 420 வாங்க. 06. அண்ணே மட்டாள் விளையாடுங்க. அண்ணே 7 பேர் விளையாடணும்.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றன. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு பாக்கியராச வருவேட்டை காலை. அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜெயேஷ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை வேண்டர் சமரது மாணிக்கராஜ் அவரது வேட்டை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜெயஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களால் போட்டி வெளியிடுகிறார்.
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே சுரேஷ், அண்ணே சுரேஷ் எங்க இருக்கீங்க? வாங்க.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களால் ஓட்டி வெளியிடுகிறார்.
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை அவரது பாக்கியராஜ் அவர்கள் வேட்டையங்கால்.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
9 கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா? இல்லை அந்த கல்லூரி மாணவர்களால் ஒரு பார்ப்பா.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை வேடல் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையின் காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே.எஸ் நண்பர்களுக்கு துணைப்பட வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பென்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை.
அந்த காலை எதிர்வதற்காக மயிலாடுதுறை கோட்டை நாடு சத்தியமிட்ட வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பாக்கியத்தேவர் நினைவாக பர்மா காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக அரிட்டாபட்டி இளமநாயகி வீரர்கள் ஆயத்தப்பட்டு தொடங்கப்படும்.
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை அவரது பாக்கியராஜ் அவர்கள் காலை. அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தில் வாழ வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆத்தநாடு ஜேஎஸ் நண்பர்கள் கடுமையாக கொண்டிருக்கிறார்கள். இந்த
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்கள் பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா
கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒரு மார்பா சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கட்டுரை வேலையா ஐயர் வளர்த்த காலையா
அருமை நாயகனா? ஐயா என்ற வீரனா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவர்கள் பாய்க்காளர் வேட்டை என்றார்.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆப்ப நாடு.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏஎஸ் நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
குப்பையில்லாத வெட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீரர்களுக்கு ஏங்கு,
ஆட்டமே பலவிருந்து வென்றா ஆட்டங்கள் புதியதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்கள்.
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட வந்து விரட்டா
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சிவகங்கை சீமையிலே காலை இப்படி விடுக்கின்றன.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவாசை
வீரர்களை ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவர்களது பாய்க்காளர் ஒரு வேட்டை என்றார். அதை மாடுபிடி வீரர்களுக்கு மாற்றி வருவார்கள் அன்பாக வேண்டுகோள். விழா கமிட்டி ஒத்துழைச்சீங்கன்னா நீங்க விளையாடலாம். அப்படி கொடுக்கிறாங்க. சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பிரதர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவர்கள் வேட்டையன் காலை.
அந்த காலையை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டையன் காலை பாடிவாசல் பக்கத்தில் வந்து கொண்டு வருமாறு வீரர்கள் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த
போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்தை ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பிரதேச அவரது பாக்கியராஜ் அவர்கள் வேட்டையன் காலை.
அந்த காலையை எப்படி அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த
அதை காதல் அறிவிப்பு பாலாளன் விழாவுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றலுக்கு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
9 கல்லூரி நண்பர்களா?
இத்துடன் மேலையா ஐயன் வளர்த்த காலையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமையில நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலையா
இல்லை வேங்கைகள் என பொறுத்திருந்து வாழ்வோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 நண்பர்களா?
ஒரு காலையா?
9 கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி நண்பர்கள் வளர்த்த காலையா? இல்லை அந்த கல்லூரி மாணவர்களால் பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து மாணவர்களை வடமாக சேர்த்து
வாசுகி என்னும் பாம்பை நானாக பிணைந்து
காலையில் கழுத்தில் வீட்டு உறவினரை மூட்ட குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லைக்கு ஈடாகும் காலையா? இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காலையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த இல்லை நான் கொட்ட வந்த தெய்வமா? ஒளி ஊரிலே ஒளி பறக்கும் காலையின் ஆட்டமா? அந்த காலை கட்டி பிடிப்போம் வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாக போட்டி பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் பால் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பீட்டர் சமூகத்து பாக்கியால் வேட்டையின் காலை. அந்த காலையை நாங்கள் பெரிய அடங்கிய தீவிரம் கொண்டிருக்கிற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான ஓட்டி வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
9 வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் பால் 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லை ஆட்டம் வீரர்கள் இயக்கம்.
வரம்பில்லா ஆட்டமே மனதைந்து போற்று.
ஆட்டங்கள் புதியதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் விட வந்து விரட்டும்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
சிவகங்கை சீமையிலே காலை குடி நடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அதை மொத்தமாக துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமாயில்லை மொத்தமாக வருகிறேன் பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நின்றது வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு ராமநாதபுரம் மாவட்டமாக பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பால் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓய்வு விட்டு ரசிப்போம் என்று விளக்கு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இதை விட்டு ரசிப்பதாக விடமிருந்து ஒரே நோக்கத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை வேட்டர் பாக்கியார் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை கட்டாயம் வழங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு களமிறங்கி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜெயஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெள்ள போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 1 நிமிடம், கடைசி 1 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வருகிறதா?
எங்கப்பா போட்டியா என்னடா போட்டி?
ஆத்திரம் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை வீரர்கள் பாக்கியநாதர் வேட்டையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதை மாற்றப்பட்டாங்க சிவகங்கை மாவட்டம்.